தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் திறந்து வைத்தார். கோடை வெயில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்கள் மற்றும் பேருந்து பயணிகள் கடுமையாக வெயிலில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அவர்களுக்கு உதவும் வகையில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தலை அமைத்திட வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி palanisamy உத்தரவிட்டிருந்தார். வடக்கு பகுதி அதிமுக சார்பில் பகுதி துணை செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான செண்பக செல்வன் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், மோர், ரோஸ் மில்க், சர்பத், தர்பூசணி, வாழைப்பழம், ஆரஞ்சு மற்றும் வெயிலில் தற்காத்துக் கொள்ளும் வகையில் பொதுமக்களுக்கு குடை போன்றவற்றை வழங்கினார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் சின்னதுரை, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாநில இணை செயலாளர் பெருமாள்சாமி, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சுதாகர், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பெருமாள், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் டேங்க் ராஜா, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் நடராஜன், மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தனராஜ், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர்கள் திருச்சிற்றம்பலம், மனுவேல்ராஜ், மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடா வக்கீல் மந்திரமூர்த்தி, பகுதி கழக செயலாளர்கள் சேவியர், முருகன், ஜெயகணேஷ், மாவட்ட வழக்கறிஞர் அணி இணை செயலாளர் சரவண பெருமாள், முனியசாமி, மாவட்ட மாணவர் அணி இணை செயலாளர் அலெக்ஸ் ஜி, மாவட்ட இளைஞர் இளம் பெண்கள் பாசறை இணை செயலாளர் ஜோஷ்வா அன்புபாலன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.